அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட ஃப்ரீ tech சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் சில அப்ளிகேஷன் நம்ம ப்ளே ஸ்டோரில் கிடைக்காது. அந்த அப்ளிகேஷனை நம்ம வேறு நாட்டு அட்ரஸை வச்சு, அதாவது வேறு நாட்டோட அட் ஐபி அட்ரஸ் இதில் வச்சு நம்ம எப்படி அந்த அப்ளிகேஷனை நம்ம பெறுவது, அதாவது டவுன்லோட் செய்வது எப்படி அப்படின்ற வீடியோவை இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தான் புரியும். மறந்துடாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக்கோங்க. கூடவே பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட புது புது வீடியோஸ் அப்டேட்ஸ் உங்களுக்காக கிடைக்கும். மறந்துடாமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோஸில் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ளே ஸ்டோரை செக் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்க்கோங்க. யூடியூப் மியூசிக் அப்படின்னு டைப் பண்ணிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக யூடியூப் மியூசிக் கூகுள் லிங்கோட அப்ளிகேஷன் வரவே வராது. ஏன் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் இந்தியன் கண்ட்ரிக்கு இல்லை, இப்போ எந்த நாட்டுக்கு மற்ற எல்லா நாட்டுக்குமே இருக்குது. இதை எப்படி நம்ம பெறுவது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க சாத்தியமான விஷயம்தான். இதில் எந்த விதமான ஃபேக்ஸ் எதுவுமே, எந்த விதமான பொய் எதுவுமே இல்லை. இது உண்மையான, முழுக்க முழுக்க உண்மையான தகவல். பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கிட்டு ராக்கெட் விபிஎன் அப்படின்னு டைப் பண்ணிங்க. இன்டர்நெட் ஃப்ரீடம் அப்படின்னு இருக்கும். இது மந்த்லி முந்நூறு எம்பி மட்டும் யூசேஜ் பண்ண முடியும் இந்த அப்ளிகேஷனில் அப்ளிகேஷனில் நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணலைன்னா பே டவுன்லோட் பண்ணிக்க. கீழே உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு கொடுத்துருக்கேன், மறந்துடாமல் அதில் ஃபாலோ பண்ணிக்க. ஓகே, நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணுறேன், காட்டுறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஓப்பன் இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஹாட்ஸ்பாட் சீட் அப்படின்னு போகும். இந்திய அதாவது நம்ம இந்தியாவில் இந்த அப்ளிகேஷன் எந்த அப்ளிகேஷனுமே நமக்கு கிடைக்காததை வேறு நாட்டில் வச்சு எப்படி வாங்குது இதுலேயே உங்களுக்கு காட்டும். Not available அப்படின்னு இருக்குது. இதில் சேஞ்ச் லொக்கேஷன் நான் கொடுக்குறேன். யுனைடெட் ஸ்டேட்டஸ் யூஎஸ் அந்த நாட்டில் வச்சு நான் அப்ளிகேஷனை வாங்கலாம்னு பார்க்குறேன். அதாவது இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா பெட்டர் அப்ளிகேஷன் எல்லாமே கிடைக்கும் நமக்கு. அதனால் நான் இந்த அப்ளிகேஷனோட சாரி இந்த நாட்டோட ஐபியை நான் கிளிக் பண்ணிக்கிட்டேன். Connecting United States. Okay, connected perfectly done. Connect ஆனதுக்கப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ராக்கெட் விபிஎன் க்ளோ, அதாவது பைட் ஸ்பீடு உங்களுக்கு தெரியும். செட்டிங்ஸில் போயிட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ண அப்ளிகேஷன், அதாவது கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்க கூகுள் ப்ளே ஸ்டோருக்கு போய்க்கோங்க. ஃபஸ்ட்டு போனதுக்கப்புறம் கூகுள் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த இருக்குது clear data, clear cache and force stop follow பண்ணிக்கோங்க. Clear data, clear cache and force stop மூணு இதுவும் ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் பேக் போங்க. அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ உங்களோட ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு பெர்மிஷன் கேட்கும். ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறதுனால உங்களுக்கு பெர்மிஷன் கேட்கும். இப்போ உங்கள் ஃபோன் வந்து யூஎஸ்சியோட கனெக்டில் இருக்குது, நம்ம இந்தியன் கனெக்டில் இல்லை. ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அக்செப்ட் ஆயிடுச்சு. இப்போ இப்போ வர்றது ஃபுல்லாமே நம்ம யூஎஸ் அப்ளிகேஷன், நம்ம இந்தியன் அப்ளிகேஷன் இல்லை. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸாம்பிள் என்ன அப்ளிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் அப்ளிகேஷன் வச்சுருக்கிறது அப்டேட்ஸ் போட்டுருக்காங்களான்னு பார்ப்போம். அதில் ஓகே ஓகே சப்போஸ் எல்லா அப்டேட்ஸுமே அப்டேட் கேட்குது. ஸோ இதோ கிளிக் பண்ணிக்கிட்டு யூடியூப் மியூசிக் அப்படின்னு நீங்கள் டை டைப் பண்ணுங்கள். அதுவே கொடுத்தாங்க யூடியூப் மியூசிக்னு. Okay, wow wow, YouTube music வந்துருச்சு. இதை பப்ளிஷ் பண்ண கூகுள் இங்க் ஒரிஜினல் அப்ளிகேஷனே வந்துருச்சு. இது முழுக்க முழுக்க உங்களுக்கு சத்தியமான ஒரு விஷயந்தான். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணலாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை மோர் இன்ஃபர்மேஷன் பார்க்கணும்னாலும் பார்த்துக்கலாம். இதுதான் கூகுள், அதாவது கூகுள் அப்ளிகேஷன் ப்ரொவைட் பண்ண யூடியூப் மியூசிக். இந்த அப்ளிகேஷன் இது வரைக்கும் நீங்கள் யாரும் யூஸ் பண்ணிக்க மாட்டீங்க. இது பெட்டர் அப்ளிகேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை இன்ஸ்டால் பண்ணணும்னாலும் நீங்கள் ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். Complete action setup, review, continue installing option Google Play, continue பண்ணுங்கள், டவுன்லோட் ஆகும். அதுக்கு முன்னால் உங்களோட பே பண்ணுற அப்ளிகே அதாவது நம்மளோட இதுக்கு சார்ஜஸ் பர்ச்சேஸ் பர்பஸ் அதுக்கு போவோம். நீங்கள் இதெல்லாம் வேணால் ஸ்கிப் பண்ணிடுங்க, உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஸோ ஈஸியாக நீங்கள் நம்ம நாட்டில் கிடைக்காத அப்ளிகேஷன் முக்கியமானதோ இருந்தால் நீங்கள் அதை அதை வேறு நாட்டில் வச்சு எப்படி அந்த அப்ளிகேஷனை வாங்குறது அப்படின்ற பற்றி இன்றைக்கி வீடியோஸும் உங்களுக்கு தகவல் கொடுத்தோம். இந்த தகவல் போதுமானதாக இருந்திருக்கும் உங்களுக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இல்லை ஏதாவது உங்களுக்கு கேட்கணும்னு கேள்விகள் இருந்தால் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் அதை கமெண்ட்டில் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணலாம். நான் அதுக்குரிய கமெண்ட்டுக்குரிய ஆன்சரை நான் கமெண்ட்லேயே பண்ணுவேன். நம்ம சேனலில் பார்க்குற வீடியோஸ்க்கெலாம் நீங்கள் லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா. பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணிக்கலாம். கூடவே பக்கத்தில் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுற ஷேர் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் பல சுவாரஸ்யமான வீடியோஸ்களை நீங்கள் மறந்துடாமல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thank you friends. அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட ஃப்ரீ tech சேனலில் நீங்கள்